பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, ஆலோசனை, ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபை. இன்றைக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருஷம் ஆரம்பித்து இத்தனை நாட்கள்ல இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது இருந்தவங்க இன்றைக்கு இருக்கிறாங்களா அப்படின்னா அநேகர் இந்த பூமியில இல்லை. நம்மோடு கூட இருந்த எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ பேர் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா இந்த நாட்கள்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10 மாதங்கள்ல நம்ம வந்துட்டோம். இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது அந்த மனிதர்கள்ல பாதி பேர் நம்மளோடு கூட இருந்தவங்க இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம மாத்திரம் நிக்கிறோமே. நம்ம சுத்திலும் பல போராட்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, எல்லா சூழ்நிலையும் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, பாரங்கள் இருக்கு, எவ்வளவு போராட்டங்கள் இருக்கு. ஆனா இது இல்லாம இருந்த எத்தனையோ பேர் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல இருந்தவங்க இப்ப இல்லை. அதையெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல. எத்தனையோ செய்திகள் கேட்கிறோம், எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம். ஆனா இத்தனை போராட்டத்தின் மத்தியிலும் நம்ம நிக்கிறோம் அப்படின்னா இன்னும் நாம் அழியாமல் நிற்கிறது தேவனுடைய கிருபை. அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கிருபையை நினைத்து உண்மையிலே ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவருக்கு இன்றைக்கு நம்ம எந்த அளவுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய இந்த கடைசி நாள்லையும் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் அப்படின்னா, இந்த 10 மாதங்கள்ல பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அதிகமாய் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அதுதான். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உங்க சுத்த கிருபை ஆண்டவரே. அந்த கிருபையை இணைச்சு நாங்க உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. ஏன்னா எத்தனையோ காலங்கள்ல நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கடந்த வருஷங்கள்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கொரோனா காலத்துல எத்தனையோ பேர், எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள், சௌகரியவான்கள், எத்தனையோ பேர் இழக்க நேரிட்டது. எத்தனை பேர் எப்படி இந்த பூமியில அலைந்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த 2 வருஷ காலம் எத்தனை விதமான போராட்டங்கள் வந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். ஆனால் அதிலும் தேவன் நம்மை ஜீவனோடு இருக்க வைத்தாரே. அத்தனை கொள்ளை நோய்கள் நம்மை தாக்கின பொழுதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தாரே. இந்த 10 மாதத்தினுடைய இந்த இறுதி வரைக்கும் ஆண்டவர் நம்மை காத்து கொண்டிருக்கிறாரே.
அதற்காக உண்மையிலே ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தி கொண்டே தான் இருக்கணும். அதை தேவன் நம்மிடத்துல பயங்கரமா எதிர்பார்ப்பார். என் பிள்ளைகள் எனக்கு நன்றி செலுத்துறாங்களா? என் பிள்ளைகள் என் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறாங்களா? நான் இவங்களை நடத்தினேனே, என்னுடைய பிள்ளைகள் இந்த காரியங்களுக்கு நன்றி செலுத்தினாங்களான்னு ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருப்பார். இன்னைக்கு அப்பா கிட்ட போய் நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, இத்தனை மாத காலம் என்னை நடத்தி வந்ததற்காக ஸ்தோத்திரம், புதிய மாதத்துக்குள்ள கர்த்தர் என்னை கொண்டு போகிறதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏன்னா நம்ம நிற்கிறது ஆண்டவருடைய கிருபையினால நின்று கொண்டிருக்கிறோம். நம்ம ஹெல்த்தி ஃபுட் எடுத்து சாப்பிட்டு அந்த ஸ்ட்ரென்த்ல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு அந்த பலன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். ஆனால் தேவனுடைய கிருபையினால மட்டும்தான் இன்றைக்கு நாம நின்று கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பலவான்கள், சௌகரியவான்கள், எத்தனையோ ஃபேமஸான ஆட்கள் கடந்து வந்த நாட்கள்ல இருந்த போராட்டத்துல தப்பிக்க முடியாதபடிக்கு இறந்து போனார்கள். ஆனால் இன்றைக்கு நாம நிக்கிறோம் அப்படின்னா ஆண்டவருடைய கிருபை. அந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அந்த நன்றியுள்ள இருதயம் ஒவ்வொரு நாளும் அந்த நன்றி செலுத்தணும். வருஷம் முடியும் போது, மாசம் முடியும் போது மாத்திரம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, இந்த நாளை நீர் நல்லபடியாக முடிக்க செய்த தயவுக்காக உமக்கு நன்றி. இந்த நாள்ல நாங்க ஜீவனோடு இருக்கிறது உங்க கிருபை. இந்த நாள்ல நாங்க எங்களுடைய காரியங்களை செய்ய வைத்திருக்கிறது உம்முடைய கிருபை. எங்களுடைய வேலைகளை செய்ய வைத்திருக்கிறது உம்முடைய கிருபை. உம்முடைய ஊழியத்தை செய்ய வைத்திருக்கிறது உம்முடைய கிருபைன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக நாம நிற்க வேண்டும் என்று தேவன் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய எக்ஸ்பெக்டேஷன் இன்றைக்கு நம்ம ஃபில் பண்றதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இன்னைக்கு அந்த நன்றியுணர்வோட, நன்றி நிறைந்த இருதயத்தோட, ஆண்டவரே, இந்த 10 மாத காலத்தினுடைய இந்த நிறைவு நாளிலே உங்க சமூகத்துல வந்து நின்று ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு நன்றி நிறைந்த இருதயத்தோட ஆண்டவரை நோக்கி பார்த்து இப்ப நன்றி செலுத்தலாமா? தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த 2025வது வருஷத்தினுடைய இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இந்த நிறைவு நாளிலே உமக்கு வந்து உம்முடைய சமூகத்தில் நின்று உமக்கு நன்றி செலுத்த தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இங்க வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதை போல நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. எங்களுக்கு விரோதமா எத்தனை மனிதர்கள் எழும்பினாங்க, எத்தனை சூழ்நிலைகள் எங்களுக்கு பாதகமாய் நின்ற பொழுதும் பரலோகத்தின் தேவனானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை அற்புத விதமாய் நடத்தினீரே, எங்களை பாதுகாத்தீரே, பலப்படுத்தினீரே, எங்களை அபிஷேகித்தீரே, போஷித்தீரே, நல்லபடியாக எங்களை நடத்தி வந்தீரே. அத்தனை தயவுகளுக்கும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அத்தனைக்கும் நாங்கள் ஒன்றுக்கும் தகுதியே இல்லாதவர்கள், எங்களை ஆண்டவர் தகுதிப்படுத்தி நடத்தி வந்தீரே. அதை நினைத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி நிறைந்த இருதயத்தோடு உமக்கிட்ட வந்திருக்கிற ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, புதிய மாதத்துக்குள்ள செல்ல கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. உங்க கிருபை, இரக்கம், தயவு முழுவதுமாக எங்களை சூழ்ந்திருக்கட்டும். கர்த்தர் எங்களை பார்த்து கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.